And to top it all, rosemary from our garden, அதையும் போடுறது தான். ஆனால் பூசணிக்காய் செடி மாத்திரம் சரியான சைஸாக வளர்ந்துட்டு இருக்குதுங்க. இங்கேருந்து ஒரு பிரான்ச் அங்கே போயிருக்கு, அங்கேருந்து ஒரு பிரான்ச் அங்கே போயிருக்கு. இது லைக் not exactly இது நம்ம ஊர் சாமந்தி பூ மாதிரி இல்லை, but still called marigold.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லண்டன் விவசாயி. நான் ஒரு ஐடி கைங்க, ஒரிஜினலி ஃப்ரம் பெங்களூர், பட் இப்போது லண்டனில் செட்டில் ஆகிட்டு இருக்கேன். என் பிஸி லைஃப்பில் ஒரு பிரேக் இருக்கட்டும்னு ஹாபியாக கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ அது சீரியஸாக போய் அலாட்மெண்ட்டில் ஃபார்மிங் லெவலில் வந்திருக்கு. This is my story. வாங்க பார்க்கலாம்.
6th ஜூனுங்க, it is Sunday. மத்தியானம் டைம், சரியான மழைங்க. எனக்கு தண்டர்ஸ்டார்ம்ஸ் வார்னிங்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல மழை. நீங்கள் அலாட்மெண்ட்டுக்கு போய் தண்ணி ஊற்றுறது தேவையில்லை, கேரண்டி தண்ணி ஊற்றுறது தேவையில்லை. இந்த தண்ணியே இன்னும் 2 நாள் ஓடும். இதெல்லாம் ஏற கட்டணுங்க. இப்போ தான் நம்ம எடுத்துன்னு வந்த ப்ராட் பீன்ஸு, சன்னா எல்லாத்தையும் உரிச்சு இங்கே தான் வச்சிருக்கிறேன். காயறதுக்கு போட்டிருந்தேன். அப்புறம் அங்கே இருக்கு பாருங்க வெங்காயம் எல்லாம் இங்கே தான் காய வைக்கிறேன் நான். இதெல்லாம் ஷேடில் இருக்குது, which is okay. இடி மின்னலெல்லாம் அடிக்குது. ரோஸ்ட் வெஜிடபிள்ஸ் பண்ணுறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது காட்டுறேன் பாருங்க. இப்போ இதுதாங்க எங்கள் வீட்டு அவனு கிச்சனில். ஸோ சுட போகுது. ஸோ நம்ம வயலில் வளர்ந்த பொட்டேட்டோஸு, கொர்ஜெட்ஸு. ஃபஸ்ட்டு பொட்டேட்டோஸ் போட்டேன், ஏன்னா அதுதான் லேட் ஆகும் குக் ஆகிறதுக்கு. இப்போ தான் கொர்ஜெட்ஸ் கட் பண்ணி சின்ன சின்ன கட் பண்ணி வச்சு பீஸாக கட் பண்ணி போட்டேன். இவ்வளோ பெருசாக சூடாகுது. And to top it all, rosemary from our garden, அதையும் போடுறது தான். ஆல்ரெடி உப்பெல்லாம் போட்டுக்கிறேன் கீழே. It will just cook on its own now. உப்பை இப்படியே வச்சுட்டு அதுதான் விட்டுறதுங்க. அது ஒரு 15 மினிட்ஸ் குக் ஆகும். அப்புறம் ஃபைனலாக 10 மினிட்ஸ் ஆகிட்டு போய் அனியன் போட்டுருக்குறாங்க. ஸோ அனியனில் எனக்கு I like it a bit crunchy இந்த எண்டு. ஸோ இதாகிட்டு படி இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் அவ்வளோதான். So potatoes has been cooking for like almost 45 minutes, courgette for 20 to 30 minutes, onion for 10 to 15 minutes அவ்வளோதான். Let's see. வாங்க ரெடிங்க.
ஸோ பொட்டேட்டோஸ் கொஞ்சம் ப்ரூஸ் பண்ணி விட்டேன், ஸோ that உள்ளே மட்டும் குக் ஆகட்டோன்னு. மிச்சம்லாம் கூட like I just wanted like the top to be cooked, அவ்வளோதான். வெஜிடபிள்ஸ் கூட நான் அப்படியே டேரெக்டாக சாப்பிட்ருவேன் as part of properly keto diet இது fully vegetables. Or I sometimes eat it with hummus. Hummus is like a Middle Eastern dish, side dish மாதிரி ஒன்று வரும். அது சிக் பீஸு அது இதெல்லாம் போட்டு ஒரு நல்ல சைட் டிஷ் அது. Gives a different kind of dimension and flavor. So yeah, this is all. And I generally eat it with meat as well, like ஒரு bunch of meat cook பண்ணிட்டு இந்த சைட் டிஷ்ஷாக சாப்பிட்ருவேன். And I'm really proud to say that everything here has been grown in the allotment and freshly picked. Good job. அதே 6th July தாங்க. இப்போ நான் அலாட்மெண்ட்டில் இருக்கிறேன். ரொம்ப ஜோராக மழை பெஞ்சிச்சு, என்ன டேமேஜ் இருக்குதான்னு பார்க்கறதுக்கு வந்தாங்க. ஒன்றும் டேமேஜ் இல்லைங்க. ஆனால் நல்லா செடிங்களுக்கு தண்ணி ஊற்றிக்குது, பார்த்தா தெரியுது. இன்னும் ஒரு 2 நாளைக்கு தண்ணி ஊற்றுற தேவையில்லை. ஆனால் நெக்ஸ்ட் வீக் திருப்பம் ஹீட் வேவ் வரப்போ தான். So it is going to be a big heat wave again next week. 35, 36 எல்லாம் போப்போ தான் வென்ஸ்டேக்குள்ளே. ஸோ எனிவே, இப்போ நான் வந்துட்டு இப்போ நான் அங்கே மழை வந்துச்சு இல்லைங்களா, அதை என்ஜாய் பண்ணுறப்போ அப்படியே இதையும் பண்ணுங்க. ஸோ இந்த செடி ஞாபகம் இருக்குங்களா? So this is the black Spanish radish brand. So இதில் நல்ல செடி நிறைய காய்ங்க விட்டு இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துன்னு போய் வீட்டில் உரிச்சி எடுத்தங்க. இங்கே இருக்கு பாருங்க, இவ்வளோ சீட்ஸ் கலெக்ட் பண்ணியிருக்கிறேன். அதை எடுத்துன்னு வந்து இங்கேயே அது பக்கத்தில் இங்கே வைக்கலான்னு இருக்கிறேன். இங்கே 3 ரோ வச்சுருக்குறாங்க, வேற பாதி தான் இது மட்டும். இங்கேருந்து இது மட்டும் 3 row of black Spanish radish. இதுவரையிலும் நான் பிளாக் ஸ்பானிஷ் ரேடிஷை பார்த்ததே இல்லைங்க. இருக்குது அங்கே ரூட்டில் இருக்குது, பார்த்தா தெரியுது அந்த இதில். பட் நான் வளர்க்குறதுக்கு முன்னால் தான் சீசன் ஆகிடுச்சு. அப்புறமா நெக்ஸ்ட் டைம்குள்ளே இந்த மாதிரி காய் விட ஆரம்பிச்சிச்சு. But anyway, this is like an experiment and it's a very good experiment actually. ஏன்னா நான் இது வரல வெறும் பீன்ஸு பட்டாணி தான் போன வருஷத்துக்கு சீடு எடுத்து இந்த வருஷம் வளர்த்தது. This is probably the first time நான் அதர் தென் பீன்ஸ் ஏதோ ஒரு இதை ட்ரை பண்ணுறேன். அதுவும் radish, which is all like basically root vegetable. இதுவரெல்லாம் ட்ரை பண்ணதே இல்லை நான். So good luck my boy. 9th ஜூலைங்க, it's Wednesday. எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங்கில் இன்றைக்கி ஃபுல் இது கூட ஹீட் வேவ் டிக்ளேர் பண்ணியிருந்தாங்க. இந்த ஹோல் வீக் ஹீட் வேவு. அதுதான் கொஞ்சம் ஸ்லோவாக மெதுவாக வந்தேன். ஈவினிங் எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுன்னு.
It is a bit cloudy now, but heat இருந்தே இருக்குது. இப்போ கூட காரில் ஒரு 30 டிகிரிஸ்ன்னு காமிச்சுன்னு இருந்துச்சு. But anyway, the update is சாமந்தி பூ. இது லைக் not exactly இது நம்ம ஊர் சாமந்தி பூ மாதிரி இல்லை, but it's still called marigold. So the marigold is here. First டைம்ங்க நான் சீடு போட்டு வளர்த்தது, நல்லா பூ விட்டுருக்கு. நல்லா பெருசாகவும் இருக்குது, பெரிய பெரிய மொட்டு. Good job. அதே மாதிரி டொமேட்டோஸுங்க, டொமேட்டோஸ் கூட நல்ல அப்டேட் இருக்குங்க. டொமேட்டோஸ் நல்லா வளர்ந்துச்சு. நல்ல பெரிய பெரிய காய்களாக விடுதுங்க. பார்க்கலாம் இருங்க. லாஸ்ட் டைம் கூட இப்படி தான் விட்டுச்சு. அப்புறமா பூச்சி பிடிச்சிச்சோ என்ன ஆச்சுன்னு தெரில. இந்த வெண்ட் பேட். ஸோ அதை கிளியர் பண்ணி இது பண்ணதெல்லாம் ஹெல்ப்ஃபுல் ஆச்சுன்னு தோணுது. பார்க்கலாம் இருங்க. ஃபைனலாக like until I see the final product I will not be happy about it. But anyway, இந்தியாவுக்கு போகிறப்ப தான் யூஸ்வலி இதாக வருதுங்க. இன்னும் 20 நாள் இந்தியாவுக்கு போனேன் நான். 20 நாள் கூட இல்லை, 15 நாள். அதுக்குள்ளே எல்லாம் பழுத்து ரெடியாக இருக்க போகுது. ஒன்றுமே பண்ண முடியாது. நான் அப்படியே இந்தியாவுக்கு போயிட்டு வந்து தான் பார்க்கணும். இந்தியாவுக்கு நான் 2.5 வீக்ஸ் நான் போகிறேங்க. 2.5 3 வீக்ஸ் ஆகும் க்ளோஸாக, க்ளோஸ் டு 3 வீக்ஸ். அப்போ தண்ணி கூட ஊற்ற முடியாது. Anyway, let's see what's in store for us. ஆனால் பூசணிக்காய் செடி மாத்திரம் சரியான சைஸாக வளர்ந்துட்டு இருக்குதுங்க. இங்கேருந்து ஒரு பிரான்ச் அங்கே போயிருக்கு, அங்கேருந்து ஒரு பிரான்ச் அங்கே போயிருக்கு, இங்கேருந்து ஒரு பிரான்ச் இங்கே எட்டி பார்க்குது. இது ஃபுல்லாக கவர் பண்ணிச்சுங்க. அதுவே கவர் பண்ணிட்டு இங்கே சென்டரில் ஒரு கொர்ஜெட்டு செடி வச்சுருக்கிறேன். அது கண்ணு கூட தெரில, அவ்வளோ கவர் பண்ணிட்டு இருக்கு. இங்கே இருக்க ஒன்று, அதான் இப்ப அங்கே ஒரு கொர்ஜெட்டு, அங்கே ஒரு கொர்ஜெட்டு. லாஸ்ட் டைம் எடுத்துன்னு போன கொர்ஜெட் இதுலேருந்து தான். இன்றைக்கி மோஸ்ட்லி நான் இங்கே கொடுக்கு போட்டுன்னு பாருங்க, கருவா. இந்த கொர்ஜெட் இன்றைக்கி இந்த வாட்டி எடுத்துன்னு போயிடுவோம் போல இருக்குது. ஆக்சுவலி இப்போ எடுக்கல இருங்க. There you go. என்ன சைஸில் இருக்குது பாருங்க.
இது லாஸ்ட் டைம்க்கு நான் சின்ன சைஸாகவே பிச்சிடுறேன். ஏன்னா it doesn't make sense பெருசாக எடுத்து உள்ளே கூட ரொம்ப ஹாலோவாக இருக்குது. மீன்ஸ் லைக் அது உள்ளே இருக்கிற கோர் எடுத்து இது பண்ணாக்கா அதே சைஸ் தான் வருது. So I don't mind taking it in this position. இது எடுத்த உடனே இப்போ செகண்ட் அங்கே வளருது இல்லைங்களா, இன்னொன்று இருக்கு பாருங்கள். எங்கே பார்க்குற நீ? காட்டு கொஞ்சம். அங்கே இருக்கு பாருங்கள். அதுக்கு எனர்ஜி போவோம் இப்போ. So that will grow big as well. சொல்லியிருந்தேன் இல்லைங்களா மூணாவது அங்கே இருக்குன்னு, அதுக்காகவே ஒன்று அங்கே வளர்ந்துன்னு இருக்கு, அங்கே இருக்கு பாருங்க. So good job. Last time மாதிரி நிறைய வைக்கலைங்க நான். இந்த வாட்டி வர 3 கோர்ஜெட் தான் வச்சேன். And they are giving good yields already. நல்லா குயிக்காக வளர்ந்துச்சுங்க. வெதர் நல்லா இருக்கிற தாம்பல் இருக்குது. நான் ஒரு 2 நாளைக்கு முன்னால் வந்து எபிசோடில் சொல்லியிருப்பேன் பிரிஞ்சியில் சுத்தமாக போயிடுச்சுன்னு. பட் இல்லைங்க, அதுலேருந்து உள்ளேருந்து மேலே இருக்கிறதெல்லாம் காஞ்சிச்சு. ரூட்லேருந்து இன்னொரு 2-3 பிரான்ச் வந்து அதுலேருந்து வளர்ந்துட்டு இருக்குங்க. அது நல்ல சைஸில் வளருது பாருங்க. So it is really doing okay. So maybe அதுதான் அப்படி தான் வளருது பழகுது பிரிஞ்சியில். ஸோ வின்டர் ஆனவுடனே இருக்கிற இலைங்கெல்லாம் காஞ்சிட்டு உள்ளே வந்து புதுசாக வெளியே வருது. அதே மாதிரி perennials are doing very very well. மாதுளம்பழம் அது கும்காட்டை எடுத்துகிட்டு லோக்வாட்டு எடுத்துகிட்டு லெமன் ட்ரீ போட்டேன். அதுவும் நல்லா முளைச்சின்னு இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக வருது. அது அது it's a very slow growing tree. Apple நல்லா ஃபாஸ்ட்டாக வளரும் கடகடன்னு. அதே மாதிரி தான் it's gained good height. அந்த பக்கம் இருக்கிற மாதுளம் பழம் கூட நல்ல 4-5 பிரான்ச் வந்து நல்லா பஜார் மாதிரி வளருது. So which is good. So நல்லா I'm expecting them to grow up and then become a barrier sort of thing here. 10th ஜூலைங்க, it's a Thursday. ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க வந்து. சன்செட் ஆகி ஒரு 10-20 மினிட்ஸ் ஆகிட்டுக்கோம். பட் எல்லாத்துக்கும் தண்ணி ஊற்றுனாங்க, நல்லா தண்ணி ஊற்றுனேன் எனக்கு. ஏன்னா ரொம்ப வெயிலாக இருந்துச்சு. அண்ட் then அது கூட இது அறுவடைங்க. இது இருட்டில் சரியாக தெரியுமோ இல்லையோ தெரில உங்களுக்கு. இது பீன்ஸு, அந்த அங்கே வளர்க்குற பீன்ஸில் இவ்வளோ எடுத்தாங்க. இன்னும் இருக்குது, நிறைய இருக்குது. இப்போத்துக்கு மேலோட்டமாக இவ்வளோ எடுத்துன்னு போகிறேன். ஏன்னா நாளைக்கு ஃப்ரைடே இல்லைங்களா, வீட்டில் வெஜிடேரியன் செய்வாங்க. ஸோ நாளைக்கு பீன்ஸ் கூட்டோ, பீன்ஸ் பொரியலோ, பீன்ஸ் சாம்பார், ஏதோ something is happening with beans.